தமிழ்ல ரொம்ப ஃபேமஸான நடிகர்கள்ல ஒருத்தர் தான் vishal. இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இவர் ரீசெண்டா ஒரு படப்பிடிப்புல ஒரு சின்ன விபத்துல சிக்கியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகர் vishal நடிகரா மட்டும் இல்லாம தயாரிப்பாளர் சங்க தலைவராகவும் நடிகர் சங்க செயலாளராகவும் இருக்காரு. ரீசெண்டா ஹைதராபாத்தை சேர்ந்த அனிஷாங்கிறவங்களோட விஷாலுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றுச்சு. இதுல Tamil பிரபலங்கள் பலரும் கலந்துகிட்டாங்க. இந்த நிலையில இப்ப vishal sunder.cயோட ஒரு படத்துல பிஸியா நடிச்சிட்டு வராரு. இந்த நிலையில இந்த படத்தோட ஷூட்டிங்ல bike சீன் எடுக்கும்போது இவருக்கு விபத்து ஏற்பட்டு கை கால்கள்ல அடிபட்டிருக்கு. உடனே படக்குழுவினர் விஷாலை மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. அங்கு விஷாலுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. அப்ப hospital எடுக்கப்பட்ட photo இப்போ சோசியல் மீடியால பயங்கர வைரல் ஆயிட்டு வருது. அது மட்டும் இல்லாம விஷாலோட ரசிகர்கள் பலரும் தங்களோட வருத்தங்களை சோசியல் மீடியாக்கள்ல பதிவு பண்ணிட்டு வராங்க. அவரு சீக்கிரமா குணமாகி திரும்பவும் ஷூட்டிங்ல நடிக்க வருவார் அப்படின்னு படக்குழுவினர் உறுதியா சொல்றாங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.